குன்னூரில் ஓரணியில் தமிழ்நாடு உறுதிமொழி நிகழ்வு கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் பா.மு.முபாரக் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. குன்னூர் நகராட்சி பூத் எண் நூற்றி ஐம்பத்தைந்துக்கு உட்பட்ட பரசுராமன் தெரு பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுதிமொழி நிகழ்ச்சி மிக உற்சாகமாக நடைபெற்றது. திமுக கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் பா.மு.முபாரக் அவர்கள் கழக நிர்வாகிகளுடன் இணைந்து உறுதிமொழி ஏற்றார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற முக்கிய நிர்வாகிகள் குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி, மாநில விளையாட்டு அணி துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன், கிளைச் செயலாளர் சிக்கந்தர், ரஹீம், சண்முகம், ரவி, மது, மேலும் பல கழ கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி நிகழ்வை சிறப்பித்தனர். பக்தி, ஒற்றுமை, அரசியல் உறுதி என பல பரிமாணங்களில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
நம்மை ஆளாக்கிய அண்ணாவினுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியை நம்முடைய இதய தலைவர் ஐயா கலைஞருடைய வழியில் இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக இந்தியாவில் பாராட்டுகிற அளவுக்கு நடத்தி வருகிற நம்முடைய அன்பு தளபதி முதலமைச்சருடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நம்முடைய உரிமையை காப்பதற்காக வேண்டி நாம் யாருக்கும் தமிழ்நாடு தலைகுனிய விடமாட்டோம் என்கிற உறுதிமொழி எடுக்கிற நிகழ்ச்சி இப்பொழுது நடக்கிறது. இது இப்ப நான் இருக்கிற பூத்துல இந்த நிகழ்ச்சி இதே மாதிரி அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. நம்முடைய மாவட்டத்தில் எழுநூறு வாக்குச்சாவடிகளில் இதே மாதிரி நடக்குது. இது எதற்காக என்றால் இந்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதற்கும் அதற்காக உங்களிடத்தில் அணிபொழிந்து நாங்கள் எங்களுடைய உரிமையை விடமாட்டோம் என்பதை எடுத்துரைப்பதற்கும் பேரறிஞர் பெருந்தகை பிறந்த நாளில் நாம் எடுக்கிற உறுதிமொழி, இதை நாம் காப்பாற்றுவோம், உறுதி ஏற்போம். அந்த உறுதிமொழியை இப்பொழுது படித்தவுடன் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய திருப்படத்துக்கு மலர் தூவி மரியாதையும் செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்து இந்த உறுதிமொழியை இந்த வாக்குச்சாவடியில் இருக்கிற தோழர்கள், நம்முடைய நகர செயலாளர் அவர்கள் சிறப்பாக இங்க வந்து ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு இருக்காரு. அதுல இங்க வந்து பார்க்கறதுக்கும் வந்திருக்கிறார். அவருக்கும் இங்க இருக்கிற கழக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இப்பொழுது உறுதிமொழி எடுக்கிற வாசிப்பார்கள், அதை திரும்ப சொல்லுவோம்.